Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, சமையல் செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டான சிக்கன் பிரியாணி வந்து எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் வந்து சொல்லித்தர போகிறேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், நம்ம வந்து பாஸ்மதி அரிசி வந்து எடுத்துக்கிறேன். பாஸ்மதி அரிசியை நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தா நம்ம வந்து பிரியாணி வந்து செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நமக்கு வந்து அரிசி வந்து எந்த அளவுக்கு வந்து ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு குக்கரை வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சுருங்க. இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த நெய் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணது தான். இந்த நெய் வந்து எப்படி வீட்டிலே வந்து உருக்கணும் அப்படிங்கிற வீடியோ நான் ஏற்கனவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து போய் பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றின நெய்யும் கடலெண்ணெயும் நல்லா சூடானதுக்கு அடுத்து இதில் வந்து ஒரு மூணு ஏலக்காய் வந்து பிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நமக்கு பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசிஸ் எல்லாமே வந்து போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கசகசா, நாலு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு பட்டை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து கல்பாசி, மூணு பிரியாணி இலை. இது எல்லாமே வந்து நம்ம அந்த நெய் எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு அடுத்து வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து லைட்டாக வந்து வதக்கி விடுங்க. இப்போ நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்ததுக்கு அடுத்து நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து பல்லாரி வந்து சேர்க்கணும். பல்லாரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா நீள நீளமாக வந்து கட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நல்லா பொடிசாக வந்து கட் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பல்லாரி நிறையா சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த பல்லாரி வந்து போட்டுடலாம், அதாவது பெரிய வெங்காயம். இப்போ இதை போட்டுட்டு நல்லா இது வந்து வதங்கட்டும். இது வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆகும்போது தான் நம்ம வந்து அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ இந்த வெங்காயம் வந்து வதங்குற கேப்பில் நம்ம வந்து சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பிரியாணி மசாலா வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வந்து வச்சுருங்க. இந்த சிக்கன் வந்து ஊறட்டும். இப்போ நமக்கு வந்து வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதே நம்ம வந்து நல்லா வந்து வதக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நல்லா பழுத்த தக்காளி ஒரு நாலு தக்காளி வந்து சேர்த்துருக்குறேன். நாலு தக்காளி வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு மீடியமான சைஸ் வந்து நாலு தக்காளி. பெரிய சைஸாக இருந்தால் நீங்கள் வந்து மூணு தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நல்லா வதக்கிடலாம். நமக்கு பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இது எல்லாமே நல்லா வந்து வதங்கணும். இதெல்லாம் நல்லா வதங்குறதுக்காக நான் வந்து இப்போவுமே வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிடுறேன்.
நான் வந்து பிரியாணிக்கு தேவையான உப்பே இப்போவுமே வந்து ஃபஸ்ட்டே வந்து போட்டுட்டேன். இப்போ நமக்கு வந்து இந்த எல்லாமே வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து புதினா பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. மல்லி இலைகள் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இதே கூடவே வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்குறேன். இப்போ இதை வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நம்ம கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதை வந்து நம்ம ஏற்கனவே வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச அந்த பேஸ்ட்டே வந்து சேர்த்து வந்து போட்டுருங்க. போட்டு இப்போ இதுவும் வந்து நல்லா வதங்கட்டும். நமக்கு வந்து பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரணும். பெருசாலாம் ஒன்றுமே செய்ய வேண்டாம். நல்லா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, இப்போ மல்லி புதினா வந்து அரைச்சி போட்டோம்ல, இது எல்லாத்தையுமே நல்லா வந்து வதக்குனா போதும். பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. நம்ம வந்து இப்போது ஏற்கனவே வந்து சிக்கனில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் மசாலாவும் மஞ்சள் பொடியும். அதே வந்து இப்போ சிக்கனை வந்து உள்ளே வந்து சேர்த்துலாம். சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து சிக்கனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ போட்ட பிரியாணி மசாலா வந்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கு அடுத்து இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் வந்து தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும்போது நமக்கு வந்து பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தயிர் வந்து சேர்த்தாச்சு. தயிர் சேர்த்ததுக்கு அடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து தயிர் வந்து சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து தயிர் வந்து சேர்க்குறோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து அரிசி வந்து ஊற வச்சோம்ல, இப்போ வந்து ஒரு இருபது நிமிஷம் அளவுக்கு வந்து அரிசி வந்து ஊறிடுச்சு. இப்போ அதை தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம வந்து அரிசி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து தேங்காய் பால் வந்து சேர்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு கப் அரிசிக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இதான் வந்து அளவு. இந்த அளவுப்படி போடும்போது தான் நமக்கு வந்து பிரியாணி வந்து நல்லா உதிரியாக வந்து வரும். இப்போ நீங்கள் வந்து எத்தனை கப், நான் வந்து மூணு கப் அளவுக்கு வந்து அரிசி வந்து எடுத்திருக்கிறேன். அப்போனா நான் வந்து நாலரை கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்க்கணும். இப்போ உங்கள்கிட்ட வந்து எந்த அளவுக்கு வந்து தேங்காய் பால் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றிட்டு மிச்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு கப் அளவுக்கு வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டேன். மிச்சத்துக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டேன். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அடுத்து நம்ம வந்து அரிசி வந்து ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறோம்ல, பாஸ்மதி அரிசியை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து உப்பு வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா போதும், இல்லைன்னா தேவைப்பட்டால் உப்பு வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து மல்லி புதினா இலைகள் வந்து தூவிக்கோங்க. தூவிட்டு இப்போ இதில் வந்து ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டுட்டு இப்போ நம்ம வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணக்கடுத்து குக்கர் பார்த்திங்கன்னா ஹையில் வந்து வச்சுருங்க. ஹையில் வச்சுட்டு ஒரே ஒரு விசில் வந்தோடனே நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணும்போது உங்களுக்கு பிரியாணி வந்து நல்லா வந்து உதிரியாகவும் இருக்கும், நல்லா வெந்தும் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அரிசியை வந்து நல்லா ஊற போட்டுட்டோம். இப்போ நான் ஒரு விசில் வந்து வந்ததுக்கடுத்து குக்கரை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கேஸ் வந்து ரிலீஸ் ஆனதுக்கடுத்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அது மேலே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து ஊற்றிட்டு லைட்டாக மட்டும் நம்ம வந்து அந்த சாதத்தை எடுத்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து போட்டு இது பண்ணிடாதீங்க. ரொம்ப இது பண்ணிங்கன்னா வந்து சாதம் வந்து குழஞ்சிரும். சூடாக இருக்கும்போதே நீங்கள் வந்து ஒரு ஹாட் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அப்படி நம்ம வந்து அரிசி வந்து சாதம் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே உதிரியாகவே இருக்கும். பிரியாணி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். சமையலே செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாதிரி வந்து செய்யும்போது பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.